அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனல் மூலமாக தனம், வாக்கு, குடும்பம் என்கின்ற இரண்டாம் இடத்துக்கு உண்டான அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் உள்ள பலன்கள் குறித்து காண இருக்கின்றோம். இரண்டாம் அதிபதி ஐந்துக்கு லக்னத்திற்கு ஐந்தில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் மிகவும் புத்திசாலித்தனமாகவும் அறிவார்த்தமாகவும் பேசக்கூடியவராக இருப்பார். தன்னுடைய பூர்வீகத்தை குறித்தும் பாட்டனார் குறித்தும் குழந்தைகள் குறித்தும் குலதெய்வம் குறித்தும் அதிகமாக பேசுபவராக இருப்பார். இந்த ஜாதகருக்கு தன்னுடைய குழந்தைகள் மூலமாக வருமானம் கிடைக்கும். பூர்வீக சொத்தின் மூலமாக வருமானம் கிடைக்கும். இரண்டாம் அதிபதி ஐந்தில் இருப்பது என்பது வாக்குபலிதம் உள்ள ஜாதகம் என்பதை காட்டுகின்றது. மேலும் பங்கு வர்த்தகத்தில் லாபம் அடையக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன்.